Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று உனக்கான மிகப்பெரிய உதவி உன் சாயப்பா மூலம் நிச்சயமாக உனக்கு கிடைக்க அருள்பாலிப்பேன் என் செல்லமே. நான் சொல்வதை சற்று 4 நிமிடம் மட்டும் கேள். என்னை நிராகரித்து விடாதே என் செல்லமே. நான் உனக்கு நேர்மறை எண்ணத்திற்கான பரிசை தர இருக்கிறேன் என் செல்லமே. அதே நேரத்தில் உன் மனதில் எதிர்மறை எண்ணமே வேண்டாம், போதும். நீ அனைத்தையும் நேர்மறையாக சிந்திக்க வேண்டியது அவசியம். நிச்சயமாக நேர்மறையாக சிந்திக்க வேண்டிய தருணத்தில்தான் நீ இப்பொழுது இருக்கிறாய். நிச்சயமாக ஒருவர் உன்னிடத்தில் வந்து பேசுவார். அப்போது நனவாவதற்காகத்தான் உன் திட்டமிடல் தொடங்கும். உனக்கு அது ஆச்சரியமாக கூட இருக்கும். சாயப்பாவை உன்னிடத்தில் வந்து பேசுவது போலத்தான் இருக்கும். உன் ஆழ் மனதின் ஆசைகள் நிறைவேறப் போகின்றன என் செல்லமே. அது எப்படி நடக்கும் என்று எதிர்மறை கேள்வி மட்டும் என்னிடத்தில் கேட்கவே வேண்டாம். நிச்சயமாக நடக்கும் என்று முழுமையாக நம்பு. உன் சாயப்பாவை நிச்சயமாக நடத்தி தருவேன் இந்த நல்லதொரு காலை பொழுதில். இனி இப்பொழுது சுவாசித்துக் கொண்டிருக்கிறாயே, அந்த மூச்சு காற்றில் உன் சாயப்பா நான் கலந்திருக்கிறேன் என் செல்லமே. தைரியமாக இரு. தைரியமாக எதையும் எதிர்நோக்கி சென்று கொண்டே இரு. நிச்சயமாக உனக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடுப்பேன் உன் சாயப்பா. நீ என் தரிசனத்தை நிச்சயமாக காண்பாய் என் செல்லமே. நீ மிகவும் பாதுகாப்பாக இருக்கிறாய், கவலைப்படாதே. உனக்கானது எந்த ஒரு தருணத்திலும் நல்லது நடக்கத்தான் செய்யும். அது இந்த சாயப்பாவின் அருள்வாக்கு உனக்கு எப்பொழுதும் இருக்கும் என் செல்லமே. நீண்ட நாட்களாக தீராத பிரச்சனை ஒன்று உன்னை வாட்டி வதைத்து கொண்டிருக்கின்றது. அதை உன் சாயப்பா நிச்சயமாக நான் அறிவேன் என் செல்லமே. வெளியே நீ சிரித்தாலும் உள்ளே உனக்குள் ஒரு மனக்குமுறல். அது உன் சாயப்பாவுக்கு தெரியாது என்று மட்டும் நினைத்து விடாதே. இதோ உன்னுடைய ஆசை ஒன்று இருந்தாலும் உன்னுடைய இயலாமையினால் அதனை பூட்டி வைத்து கொண்டு வெளியே மற்றவர்களுக்காக சிரித்து கொண்டிருக்கிறாய். என் செல்லமே, எல்லாம் சில காலம்தான். மற்றவர்களுக்காக நீ அணிந்திருக்கும் புன்னகையை நிஜமான புன்னகையாக மாற்றித் தருவேன் உன் சாயப்பா. நிச்சயமாக அது நடக்கும் என் செல்லமே. உன்னிடத்தில் பலரும் பலவற்றை பகிர்ந்து உன்னை குழப்ப முயற்சிக்கலாம்.
எதையும் கேட்டு குழம்பாமல் மனதை தெளிவாக வைத்து கொள்ள வேண்டிய காலகட்டத்தில் நீ இருக்கிறாய் என் செல்லமே. அதிலும் எதிலும் அதிகமாக ஈடுபடாமல் உனக்கு எது நல்லது என்று புரிந்து செயல்படு. நிச்சயமாக உனக்கு நான் துணையாக இருப்பேன். தியானம் செய்துவிட நீ கட்டாயம் முயற்சிக்க வேண்டும். நிச்சயமாக சாயி சாயி என்று என்னை மனதார தியானம் செய் என் செல்லமே. தியானம் உனக்கு கைகூட விட்டாலும் நீ முயற்சி செய்ய வேண்டும். நிச்சயமாக இந்த சாயப்பா உனக்கு நான் அந்த ஒரு பக்குவத்தை அடைவதற்கு நிச்சயமாக உனக்கு நான் அருள்பாலிப்பேன் என் செல்லமே. ஆகவே நீ ஓயாமல் உழைத்து கொண்டே இருக்கிறாய். அதனால்தான் உன் மனம் சற்று தெம்பில்லாமல் இருக்கிறது. கொஞ்சம் ஓய்வெடுத்துக்கொள். வாழ்வின் அடுத்த கட்டம் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டிய காலம். குடும்பத்திற்காக உழைப்பது நல்ல கர்ம வினையை சேர்க்கும் என் செல்லமே. குடும்பமும் முன்னேற்றம் அடையும். உழைப்புதான் பல கனவுகளை நனவாக்கும். புரிகிறதா? பழைய பிரச்சனைகளை முடிவுக்கு வரப்போகின்றன. பல பக்கங்களிலிருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வரப்போகிறது. இப்போதைக்கு கொஞ்சம் ஓய்வும் ஆரோக்கிய முன்னேற்றத்திற்கான கவனத்தில் செலுத்து. அடுத்து நடப்பவைகள் பற்றி இப்போது நினைத்து கவலைப்படாதே. அவைகள் அதன் காலத்தில் கட்டாயம் நடக்கும். நேர்மறை மனதிலும் புன்னகை உன் முகத்திலும் நெற்றியில் என் உதியும் இருந்தால் உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும் என் செல்லமே. இதோ நீ கண்ட உன் கனவை உனக்குள் இறுக்கி பிடித்துக்கொள். உன் நேரம் வரும், உனக்கான நேரம் வரும். அதற்கு பின் நிச்சயமாக உன் கனவே வாழ்க்கையாய் மாறும் என்பதில் உன் சாயப்பா உறுதி செய்கிறேன். ஆம் செல்லமே, வரும் உன் நேரத்திற்காக காத்திருக்கிறேன். நீ வாழ்வதற்கு பிறந்த குழந்தை, வீழ்வதற்கல்ல. என் துவாரகாமாயின் செல்ல குழந்தை என் செல்லமே, உன்னை நான் எப்படி ஏமாற்றுவேன்? நிச்சயமாக சாயி சாயி என்று என்னை மனதார அழைக்கும் என் செல்ல பிள்ளையை உன் சாயப்பா ஒருபொழுதும் ஏமாற்ற மாட்டேன். ஆம், உனக்கு எதை எப்போது தர வேண்டுமோ அதை அப்போதே நானே உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். உனக்கு ஒன்று கிடைக்காமல் போன ஒன்றுக்காக வருந்தாதே. நிச்சயமாக அதை உன் கைகளில் விரைவில் சேர்ப்பேன் இந்த சாயப்பா. ஏன் உனக்கு நான் துணையாக என்றும் நான் வந்ததில்லையா? எப்பொழுதும் உனக்கு நான் துணையாக வந்து கொண்டுதானே இருக்கிறேன். இப்போது நீ சந்திக்கும் பிரச்சனை தற்காலிகமானதான்.
இதுவும் கடந்து போகும் என்று நினைத்துக்கொள். உன்னுடைய உடல்நிலை கூடிய விரைவில் சரியாகும். என்னுடைய உதியை தண்ணீரில் கலந்து தினமும் குடி. அனைத்துக்கும் உனக்கு நீ நினைத்தபடி நிச்சயமாக நடத்தி காட்டுவேன் உன் சாயப்பா. நான் உன்னோடு ஒன்று சொல்லுவதற்காக வந்திருக்கிறேன், கவனமாக கேள். உன் விரலே உன் கண்ணை குத்தியது போலதான் உன்னோடு இருப்பவர்கள் உன்னிடம் நடந்து கொள்கின்றார்கள். நான் சொல்வது சரிதானே? அன்பாக இருக்கும்போது ஒரு விதமாகவும், ஆத்திரத்தில் ஒரு முகமாகவும் இரு முகமூடியிட்டு நடந்து கொள்கிறார்கள். அப்படித்தானே? ஆனால் வெளுத்ததெல்லாம் பால் என்பது போல் நீ அவர்களை ஒவ்வொரு முறையும் நம்பி ஏமாந்து கொண்டிருக்கிறாய். மனிதர்களின் மீது அதீத அன்பு மற்றும் பற்றினால் நீ ஏற்கனவே பட்ட துன்பங்கள் ஏராளம். அதீத பாசம் வைக்காதே என்று பலமுறை உன்னிடத்தில் சொல்லியிருக்கிறேன். ஆகவே கிடைக்கும் நேரத்தில் சாயி சாயி என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. உனக்குள் என்னை தேட முயற்சி செய். உன் மனம் அமைதியடையும், நிம்மதி அதிகரிக்கும். கடமை வேறு, அதீத பற்று வேறு. இரண்டுக்கும் உள்ள வித்தியாசங்களை முதலில் புரிந்து கொள். புரிந்ததா என் செல்லமே? ஆகவே கடமையை, உனக்கான கடமையை அமைதியாக செய்து உனக்கான வாழ்வை நல்ல வினைகளை சேர்த்து கொண்டு வா. வாழ்க்கையை கடந்து செல்ல நல்ல வினைகளை சேர்த்து கொண்டு வா. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.